ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் என்னோடய பையனும் சேர்ந்து pancake பண்ண போகிறோம். குட்டீஸோட favourite pancake blueberry banana pancake நாங்கள் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழத்துக்கு பதிலாக வாழைப்பழ பொடி, நேந்திர பழ பொடி, இது மார்க்கெட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பொடி வாங்கி நீங்கள் பேன் கேக்லேயும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், பால்லையும் மால்ட்டு மாதிரி கலந்து கொடுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நேந்திரம் பழத்தில் உங்களுக்கு அதிகப்படியான விட்டமின் மினரல்ஸ் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. குட்டீஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் கலந்து கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு Pancake பண்ணலாம்ப்பா. இது வந்துட்டு பேன் கேக்கு மிக்ஸ், ஓகேவா?
ஆமா.
சாக்லேட் பேன் கேக் மிக்ஸு. இதை எடுத்து அதில் போட்டு பவுட்ரு இந்த. இது வந்துட்டு இதுமா ப்ளூபெர்ரி தான், ப்ளூபெர்ரி தான்.
ப்ளூபெர்ரி.
இரு இரு இரு.
அம்மா, பாப்சிக்கல் ரெடி.
வா, இந்தப்பா முட்டையை உடச்சி ஊற்றுப்பா. இந்தப்பா உடப்பா, பிரேக் பண்ணு. போதும் போதும் போதும். நல்லா இன்னொரு உட உட. ஓகே, கொஞ்சம் மில்க் ஊற்றலாமா?
என்ன இது?
கொஞ்சம் பால் ஊற்றலாம். இந்தாங்க பால். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை பவுடர் கொஞ்சம் போடலாம். எடு எடு, இறங்கி எடு, கீழே இறங்கி எடு. மிக்ஸ் பண்ணுமா. நல்லா கையில் பிடிச்சிக்கிட்டு பண்ணப்பா. என்ன பண்ற லியான்? மிக்ஸ் பண்ணிப்பா. அது கோதுமை மாவுடா.
உடம்பு
மிக்ஸ் பண்ணு. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடு. இப்போ இதில் எடுத்துட்டு வந்து ஊத்து. ஊத்துமா, கொண்டா.
ஒரு pancake,
நான் ஊத்துட்டா?
ஒரு pancake
இதை தான் ஃபோராக நம்ம பண்ணிக்கலாம்னு சொன்னல.
அந்த இக்லோ மாதிரியே பண்ணணும்.
என்னவா?
அந்த கோஸ்ட் மாதிரியே.
எந்த கோஸ்ட் மாதிரி?
அந்த வீடியோல போட்டோல கோஸ்ட் மாதிரியே பண்ணு.
ஓ, போட்டோல கோஸ்ட் பாத்தியா? அதே மாதிரி பேன் கேக் வேணுமா?
கோஸ்ட்.
சரி, வேக அள்ளி நெல்லுப்பா திருப்பம்.
என்ன வந்துச்சு?
வெந்துச்சுப்பா.
ஆமா.
எப்படி இருக்கு?
நல்லா வாசம். எனக்கு ஒரு ஹனி ரவுண்ட்ல போடு.
ஹனி போட்டா?
ஹனி ரவுண்ட்ல போட்டு கை மாதிரியே.
சரி, பிளேட் எடு, பிளேட்ல வைக்கலாம்.
கேக்கு.
ஆ, காட்டுமா, பிளேட்டு காட்டுமா. ம், கீழே வச்சுக்கோ. லா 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 லா. கொஞ்சம் நிமிர்ந்து நில்லுமா, அந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா?
உச்சிக்குது. இது தோசை இல்ல, பேன் கேக்.
இது என்னது?
Pan cake.
ஆ, இப்போ நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்கு. இது என்னது? Blueberry banana pancake.
Pancake.
நல்லா இருக்கா? டேஸ்டாக இருக்கா? பிடிச்சிருக்கா? Thumbs up. Okay, பண்ணித்தரேன். சரியா? வா போகலாம்.